Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை, நமக்கு மிக முக்கியமாக கற்றுக் கொடுக்க விரும்புகிற ஒரு வார்த்தை, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க யாருக்காவது பில்லி சூனியம் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்க என்னைக்காவது விக்கிரகத்தை வணங்கியிருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை பண்ணியிருக்கிறீங்களா? ஆண்டவர் மேல பக்தி இல்லாம அன்பு இல்லாம இருந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்ல, நம்ம கிறிஸ்தவர்களா இருந்தா விக்கிரக ஆராதனை பண்றது எவ்வளோ பெரிய ஒரு பாவம், நம்ம செய்யக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம அதை நம்ம துணிகரமா அந்த பாவத்தை என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். அதே போல செய்வினை வைக்கிறாங்க, சூனியம் வைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பாவத்தை கிறிஸ்தவங்க யாராவது துணிகரமா தைரியமா செஞ்சிருக்கிறீங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லி உறுதியா நம்மளால சொல்ல முடியும். இப்போ பொய் சொன்னீங்களா, எதிர்த்து பேசுனீங்களா, கோபப்பட்டீங்களா அப்படின்னு கேட்டா ஆமா நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு உணர்வுல உண்டு. ஆனா பில்லி சூனிய பாவம், கொலை, கொள்ளை, விபச்சாரம், வேசித்தனம், இந்த மாதிரி இதெல்லாம் தான் நமக்கு வந்து எப்படிப்பட்ட பாவமா தெரியுது, பெருசான பாவமா தெரியுது. அதனால நம்ம இதெல்லாம் அப்பா நான்லாம் இதெல்லாம் செஞ்சதே இல்லைப்பா, செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். பைபிளை நம்ம ஒழுங்கா படிச்சிருந்தோம்னா பாருங்க, வேதத்துல எப்படி இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னா, இரண்டகம் பண்ணுதல். ரெண்டகம் பண்ணுதல்னா என்னது? நம்மளுடைய சொற்களினால ரெண்டு பேர் நண்பரா இருந்தவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு சண்டை வந்து அந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிட்டுனா அதுக்கு நம்ம காரணமா இருந்தோம்னு சொன்னா நம்ம செஞ்ச பாவம் என்ன தெரியுமா? பில்லி சூனியம் வச்சது. அதே போல முரட்டாட்டம்னா வைராக்கியம், கசப்பு, வைராக்கியம் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம தப்பு தான் செஞ்சோங்கிறது தெரிஞ்சும் இல்லவே இல்லைன்னு சொல்லி நான் செஞ்சது சரிதான்னு சொல்லி தீர்க்கமா முரட்டாட்டம் பண்ணிக்கிட்டு எத்தனை பேர் வந்து சொன்னாலும் அது நம்ம காதுல போகாம நம்ம அதுக்கு செவி கொடுக்காம நம்ம நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிப்போன்னு சொன்னா நம்ம செய்யற பாவம் என்ன தெரியுமா? கோபமோ வைராக்கியமோ இல்லைங்க. வேதம் என்ன சொல்லுது? விக்கிரக ஆராதனை, அவபக்தி, ஆண்டவருக்கு நீங்க வச்சிருக்கிற அன் ஆண்டவர் மேல நீங்க வச்சிருக்க அன்பு பொய், அதே மாதிரி விக்கிரகத்தை நீங்க ஆராதிக்கிறதுக்கு அது சமம்னு சொல்லி பைபிள் கற்றுத்தருது. அதனால இது நமக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு இதை கற்றுக் கொடுக்கிறார். தயவு செஞ்சு இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பைபிளை எதுக்கு வாசிக்கணும்னு அடிக்கடி எப்பவும் சொல்லிட்டே இருக்கோம்னு சொன்னா ஒவ்வொரு நாள் ஆண்டவர் புது புது காரியங்களை நமக்கு பைபிளிலிருந்து கற்றுக் கொடுத்து நம்மை அவரை போல பரிசுத்தமுள்ளவராக்குவார். அதனால இந்த ரெண்டு விஷயமும் நம்ம கிட்ட இருக்குமானால், நம்மளால ஒரு பிரச்சனை வந்திருக்குமானால், அவருடைய சமூகத்துல தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சிருக்கலாம், அறிக்கை செய்து அதை விட்டு விடுங்கள். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.